யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இன்றைய பதிவு 22/7/2024 ஆடி மாதத்தின் 6ஆம் நாள், திங்கட்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் கூடி வரும் நாள். இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்கிறவங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியுது இல்லையா, 2190. இதை 33 முறை எழுதணும். 2190, அதாவது 2 1 9 0. இதை 33 முறை எழுதி இந்த காகிதத்தை மடித்து உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. நாளை ஆடி மாதத்து முதல் செவ்வாய்க்கிழமை காலை எழுந்ததும் அந்த காகிதத்தோட பச்சை கற்பூரம் வச்சு எரிச்சிடணும். இந்த எண்களை எழுதும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு மேஜிக் நம்பர். இந்த எண்களை எழுதும்போது நீங்கள் என்ன விஷயத்துக்காக எழுதுறீங்களோ அது இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் உதவியுடன் நீங்கள் நினச்சதை நினச்சபடி நடத்தி கொடுக்கும். இதை நீங்கள் காகிதத்தில் எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன நடக்கணுமோ என்ன தேவையோ அது நடக்கணும்னு சொல்லி மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு எழுத உட்காருங்க. நீங்கள் அதை மாதிரி 1 2 3 4ன்னு முன்னாடியே கூட போட்டு வச்சுக்கலாம். அதுவுமே தவறு கிடையாது. போட்டு வச்சுட்டு எழுத ஆரம்பிங்க. குறைந்தது 33 முறை எழுதணும். அதிகபட்சம் நீங்கள் எத்தனை முறைனாலும் எழுதலாம். குறைந்தது 33 முறை எழுதி தலையணை கடியில் வைக்கணும். இந்த பரிகாரத்தை இன்று இரவு செய்யுங்க. இதை போல எண்ணற்ற மேஜிக் நம்பர், சுவிட்ச் வேர்டு பற்றிலாம் நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். அதை மாதிரி நாளைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நம்ம சேனலை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். நமது சேனல் சார்பாக வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயம், அந்த நாணயத்தை பஞ்சமி முதல் அறிமுகப்படுத்த இருக்கிறேன். அந்த நாணயம் உங்களுக்கு தேவையெனில் முன்பதிவு செய்துக்கோங்க. 9344692042 இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த எண்களை, அதாவது 2 1 9 0 இந்த எண்களை 33 முறை எழுதணும். தவறாமல் இதை நீங்களும் செய்யுங்க. மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.